Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ரெசிபி ஒரு சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் மரம் இப்போ அங்கங்கே நமக்கு தென்படுறதில்ல, மேபி கிராமத்துலலாம் இருக்கலாம். முருங்கைக்காய் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, அதுவும் இல்லைன்னா வெறும் வெள்ளை சாதத்தில் இந்த தொக்கை போட்டு நெய்யை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். இது வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் இருக்குங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு இது கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வரும். இதை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் எடுக்கோங்க, நல்லா செவக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு தாங்க இருக்கும். நல்லா செவந்து இந்த மாதிரி கோல்டன் கலரில் இருக்கணும். அப்போ தான் தொக்கோ நமக்கு திக்காக கிடைக்கும். அடுத்து நாம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது இல்லை அப்படின்னா இஞ்சியும் பூண்டும் தட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோடைய பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். அடுத்து நம்ம இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியை நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாங்க, சீக்கிரமாகவே வதங்கிடும். நான் வந்து பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி தாங்க இருக்கணும். நல்லா திக்காக தக்காளி எல்லாம் குழஞ்சி போயிருக்கணும். அடுத்து நாம் இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இருந்ததுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பு தீ லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா மசாலா எல்லாமே கருகி போயிடும். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நாம் இதில் முருங்கைக்காயை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எத்தனை முருங்கைக்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் பிரியராக இருந்ததுன்னா ஒரு ரெண்டாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தேவைக்கேற்ப உப்பை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா இது மசாலா முழுசாக அந்த முருங்கைக்காய் கூட கலந்து வரட்டும். நீங்கள் முருங்கைக்காவை கீறிட்டு கூட சேர்த்துக்கலாம். அப்போது அந்த கிரேவி எல்லாமே நமக்கு உள்ளே போகும். நான் கீறிட்டு சேர்க்கல, அப்படியே டேரெக்டாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடியை போட்டு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் இந்த முருங்கைக்காயை வேக விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் நல்லா வெந்திருக்கும், சாஃப்டாக இருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் இறக்கிடலாம். ஆனால் நான் வந்து தொக்கு மாதிரி செய்ய போகிறேன். அதனால ஒரு ரெண் ஒரு பத்த அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, கசகசாவை அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் இதை. ஒரு ரொம்ப ஜாஸ்தி தேங்காய் சேர்க்கக்கூடாதுங்க. ஒரு பத்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் கசகசாவை சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது தொக்கு மாதிரி தாங்க வேணும், கிரேவி மாதிரி எனக்கு வேண்டாம். அதனால் நான் தண்ணியை சேர்க்கலாம். மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே வற்றி போயிருக்கும். தொக்கு ஸ்டேஜில் தாங்க இருக்கும். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் தண்ணியை ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். எனக்கு தொக்கு மாதிரி தான் தேவை, அதனால இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்தது. அவ்வளோதாங்க, சூப்பரான murungakkai thokku ரெடி. அடுப்பை அணைச்சிட்டு இதை சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட்ஸில் வந்து சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.